ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் 26க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். இந்த சம்பவம் உலகம் முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே 2 நாள் பயணமாக சவுதி அரேபியா சென்ற பிரதமர் மோடி பாதியிலேயே தனது பயணத்தை முடித்துக்கொண்டு இந்தியா திரும்பினார். இதையடுத்து பாதுகாப்பு நடவடிக்கை மட்டுமல்லாது பயங்கரவாதிகளுக்கு எதிராகவும் தீவிர நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப், ஹிந்துத்துவ சக்திகள் மக்களை சுரண்டி வருகின்றன, சிறுபான்மையினரை அடக்குகிறார்கள், கிறிஸ்தவர்கள் பௌத்தர்கள் சுரண்டப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். அதனால் தான் இந்தியாவில் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்கின்றன. இந்த சம்பவத்தில் எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, எந்த சூழலிலும் எங்கும் பயங்கரவாதத்தை ஆதரிக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். பயங்கரவாதிகள் அல்லாதவர்களை குறிவைப்பதை பாகிஸ்தான் கொள்கை அனுமதிக்காது என்ற தத்துவம் பேசிய கவாஜா ஆசிப், உரிமைகளை கேட்கும் இந்தியர்களுக்கு அடிப்படை உரிமை கூட இல்லை என்று குற்றம் சாட்டினார்.